வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. இன்றைக்கி சில முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ஆதரவு தாங்க. சரி, மையத்தை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது, அதை அழிக்க முடியாது. ஏனென்றால் மாணவர்கள் வந்து இப்போ எங்களோட அணி அணியாக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு உலகநாயகன் கமல்ஹாசன் பேசுனது உங்களுக்கெல்லாம் மறந்துருக்காதுன்னு நினைக்கிறேன். அது இப்போ இன்னைக்கு இன்றைய சூழ்நிலையில் ரொம்ப நல்லாவே மாணவர்கள் அணிகள் இப்போ மாணவர் அணிகள் அணிகளாக வந்து மையத்தில் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் மட்டும் இல்லை, மற்ற தமிழகத்தினுடைய மற்ற பகுதிகளிலும் தான். இப்படியெல்லாம் வருவாங்கன்னு நினச்சி தான் அவர் சொன்னாரோ என்னமோ தெரியலை. மையத்தை எந்த கும்பனாலும் அழிக்க முடியாது, அசைக்க முடியாது, எனக்கு பின்னாலும் மையம் இருக்கும்னாரு. அதாவது தன்னோட அழியக்கூடிய கட்சி இல்லை மக்கள் நீதி மய்யம். அந்த மாதிரி இன்னைக்கு எந்த கட்சியாவது இருக்குதா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணாவுக்கு, பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகும் கட்சி வளர்ந்துருக்கு. அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமரர் எம்ஜிஆருக்கும் பின்னாலும் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் அது வளருமா தளருமா சாயுமாங்கிறது அந்த கட்சியினுடைய அணுகுமுறையை பொறுத்து இருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ பேசலாம். மையத்தை பற்றி பேசுகிறோம். மையத்துக்கு கமல் தான் ஒரே தலைவர், அவருக்கு பின் இருக்காது அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இப்போ அவங்கள தரந்தாழ்ந்து திட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மக்கள் நீதி மையத்திலேருந்து. ஏன் சார் திட்டுறீங்க, அந்த மாதிரிலாம் திட்டாதீங்க, தலைவருக்கு அது பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஆசை தீர திட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கும் தலைவர் தடை போட்டார். என்ன பண்ண முடியும்? சரி, அடுத்து இப்போ சந்தீப் கிஷன் உங்களுக்கு தெரியும், நம்ம தமிழ் நடிகர் இல்லை, பிற மாநில நடிகர். அவர் வந்து லோகேஷ் கனகராஜுக்கு நண்பர். அவர் அந்த கூலி படத்தினுடைய படப்பிடிப்புக்கு வந்திருந்தார். படப்பிடிப்பு தளத்துக்கு போயிருந்தார். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த செட்டில் இருந்தார். நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த செட்டில் இருந்துட்டு அவர் வெளியே வந்த பிறகு இந்த படம் கண்டிப்பாக ஆயிரம் கோடியை எட்டும், ஆயிரம் கோடி வசூலை நிறைவு செய்யும் அப்படின்னு சொன்னார். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் அவர் என்ன பே பார்த்தாரு, எந்த சீனை பார்த்தாரு, அதுக்கு அவ்வளவு தூரம் வருமா அப்படிங்கிறது எதை வச்சு தீர்மானிச்சாருங்கிறதெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்டுக்கணும். அவர் என்ன சொன்னார், என்னுடைய நண்பர் லோகேஷ் கனகராஜ். சரி, அந்த லோகேஷ் கனகராஜ் யாருடைய சீடர் தெரியுமா? யாருக்கு பரம ரசிகர் தெரியுமா? விண்வெளி நாயகன் கமல்ஹாசனுடைய பரம ரசிகர், சீடர். அவர் இவர் கமல் குரு, இவர் சீடர். ஆக கமலுடைய சீடருடைய படம் வந்து ஆயிரம் கோடியை தாண்டுது அப்படின்னு சொன்னால், ஆயிரம் கோடியை எட்டுதுன்னு சொன்னால் உலகநாயகனுக்கும் அந்த பெருமை தானே. என்னுடைய மாணவன் ஆயிரம் கோடி எட்டிட்டானேன்னு அவரும் மாறுதட்டி சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் அது வெற்றி படம் அமையட்டுமே, அமைஞ்சா என்ன தப்பா? ஆனால் அதில் என்ன ஒன்று சொல்கிறாங்க தெரியுமா? ஜெயிலர் படத்தில் வந்து தமன்னா காவாலா காவாலான்னு ஒரு டான்ஸ் ஆடி அதகலம் பண்ணியிருப்பாங்க. அந்த பாட்டுக்காகவே, அந்த குத்து டான்ஸுக்காகவே அந்த படம் ஓடியது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. அதே மாதிரி இந்த கூலி படத்துலேயும் பூஜா ஹெக்டே அவங்க ஒரு குத்து டான்ஸ் போட்டிருக்காங்களாம். அந்த குத்து டான்ஸு தமன்னாவனுடைய காவாலாவையும் தாண்டிருச்சான். அதாவது குத்து டான்ஸ் மேலே நம்பிக்கை இல்லாதவர் தான் லோகேஷ் கனகராஜ். அந்த லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த குத்து டான்ஸ் மேலே நம்பிக்கை வச்சுருக்காருன்னா யாரோ சொல்லி வச்சுருக்கணும். டைரக்டராக அது செய்ய முடியாது. யாரோ சொல்லினா தயாரிப்பாளர்கள் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. ஹீரோ சொல்லியிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அந்த படத்தில் அந்த மாதிரி வச்சாங்க, நல்லா போச்சு. இந்த படத்தில் பூஜா பூஜா ஹெக்டே போடுங்க, அப்படி ஒரு ச டான்ஸ் வைங்க சொல்லியிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரி, அந்த பூஜா ஹெக்டேயினுடைய குத்தாட்டத்தினாலேயே அந்த படம் ஓடுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பெருமையும் யாருக்கு? அந்த படக்குழுவினருக்கு தானே. இதனால் என்னையா கமல்ஹாசனுக்கு நீங்கள் அதை சொல்லி ஏளனமாக சொல்லி பார்க்குறீங்க? ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி கூலி ரஜினிகாந்த் படம் வசூலிக்கும் அப்படின்னு அதை முக்கியப்படுத்தி சொல்கிறீங்களே, இதை மாதிரி வேறு யாரும் சாதனை பண்ண முடியுமான்னு வேறு கேட்குறீங்களே, அந்த ஏற்றதா அந்த இதுக்கு ஏன் போகிறீங்கன்னு தான் கேட்குறாரு நம்ம கமல். ஏன் ஏன் அந்த மாதிரி நான் அந்த படம் ஓடட்டுமே, என் படமும் ஓடும், எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆயிரம் கோடியை தாண்டும், அதுவும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா தக்லைஃப் மீது அந்த அளவுக்கு நான் நம்பிக்கை வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு நம்பிக்கை அந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இப்போ ஜூன் மாதம் ஆரம்பிக்க போகுது, நம்ம அன்பறிவு படம். அந்த அன்பறிவு படம் இதுவரை இந்திய திரைப்பட வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு கதையம்சம் உள்ள படம். அந்த கதை அமைத்தவர் விண்வெளி நாயகன் கமல்ஹாசன். சரி, வசனம் எழுத போகிறது யார் தெரியுமா? அதுவும் அவர் தான் எழுதணும்னு சொல்கிறாங்க. இப்போ அண்மையில் வந்து நம்ம வைரமுத்து வந்து உலகநாயகனை சந்தித்து பேசிட்டு வந்தார். அவர் தலைப்பு கேட்டார், ரொம்ப பிரமாதமாக இருக்குது, இந்த தலைப்பை மாற்றாதீங்கன்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் இன்னென்ன நோக்கத்துக்காக இன்னென்ன காட்சிகளை நான் வைக்க போகிறேன் அப்படின்னு அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு விண்வெளி நாயகன். அது வந்து வைரமுத்துவை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. என்ன சார், எப்படி சார் பிடிக்கிறீங்க இந்த இதெல்லாம், எங்கேருந்து சார் பிடிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன போதி மரம் வந்து அமெரிக்காவிலையா இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆக அந்த படம் அதிரிபுதிரியான ஒரு சாதனையை செய்ய போகுது அந்த படம். இதே நேரத்தில் இன்னொன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். குடி, இந்த குடிப்பழக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எவ்வளோ பெரிய தீதுங்கிறத விண்வெளி நாயகன் வந்து தன்னுடைய அந்த காலத்திலே ஒரு சம்பவத்தை வச்சு சொல்லியிருக்காரு. பெங்களூர் போயிருந்தார். அப்போ பெங்களூர் போயிருக்கும்போது அவருடைய நண்பர் டீப்பாவில் வந்து ஒரு பெரிய விஸ்கி பாட்டில் விஸ்கி பாட்டில் அப்படி திறந்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூத்தி குடிச்சிக்கிட்டு இருக்காரு. குடிச்சுக்கிட்டே பல தத்துவங்களை சொ அந்த குடிகாரனுக்கு தான் தெரியுமா உங்களுக்கு வந்தவொடனே பல விதமான அவன் பெரிய சாம்ராஜ்யத்திலே தெரியுமான். அவன் பக்கத்தில் நாலஞ்சு பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்க, அதுவும் அரகரை நிர்வாணத்தில் இருப்பாங்க. அங்கே தடவும் இங்கே தடவும் ஆசை தர கட்டி இப்படிப்பட்ட கா ஆசை கனவுகளில் இந்த போதையில் குடிப்பாங்க. இந்த போதை இந்த குடியில் அந்த போதை இருக்கும் இருக்கு அந்த போதையில் அதெல்லாம் தெரியும். இப்படி சொல்கிறதுனால எல்லாரும் சில பேர் வந்து ஓஹோ இந்த மாதிரிலாம் தெரியும் போல இருக்கு, நம்மளும் ரெண்டு போட்டு பார்க்கலாமே அப்படின்னு போயிடாதீங்க. ஈரல் கெட்டு போகும். ஈரல் கெட்டு போச்சுன்னா அப்புறம் தான் உங்களுக்கு ஆயுசு அவ்வளோதான், அற்பத்தில் அற்ப ஆயுசுலேயே முடிஞ்சிருவீங்க. இது எதுக்காக சொன்னேன்னா, அந்த சம்பவம் உண்மையான சம்பவத்தில் அவர் அந்த அமர் அந்த பெங்களூர் நண்பரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு, பல விஷயங்களை பேசுகிறாரு. அப்போ வந்து மெட்ராஸில் வந்து வார்னிஷ் குடிச்சு கிட்டத்தட்ட இரநூறு பேர் இரநூத்தம்பது பேர் செத்து போயிருக்கான். அது அவருக்கு நினைவுக்கு வந்துச்சு கமல்ஹாசனுக்கு. இதை அதனுடைய விலை இதெல்லாம் கேட்கும்போது அவருக்கு அதுதான் ஞாபகம் வருது. இது இத்தனை பேர் செத்துருக்காங்க என் வார்னிஷ் குடிச்சு, நீ இருக்கு இந்த மாதிரி குடிக்கிறியே அப்படிங்கும்போது அந்த மதுப்பிரியர் சொல்கிறாரு, அதாவது முந்நூறு மைல் கடந்து வந்தால் ஒரு இடத்துல குடித்தா அது குற்றம் இல்லை, முந்நூறு மைல் கடந்து அந்த பக்கம் போய் குடித்தா குற்றம், என்னடா சட்டம் உங்கள் சட்டம் அப்படின்னு அந்த குடிபோதையில் கமல்ஹாசன்ட்ட கேட்குறாரு. அதாவது சென்னையில் குடித்தா குற்றம், அப்போ மதுவிலக்கு சென்னையில் இருக்குது, ஆனால் பெங்களூரில் இல்லை, இன்னையிலையும் இன்றையிலையும் இல்லை, அங்கே குடிக்கலாம். ஏன் நான் இங்கே வந்து அங்கே குடிச்சிட்டு வந்து ஃப்ளைட்டில் வந்து இங்கே இறங்கினா என்னை குடிகாரன்னு சொல்லி கைது பண்ணுவீங்களா? என்னையா சட்டம் இது, என்னையா இதெல்லாம் உங்கள் அவ்வளோ உங்களுடைய அரசியல் பார்வையில் இதெல்லாம் வராதா அப்படின்னு உலகநாயகன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ உலகநாயகன் கட்சியே ஆரம்பிக்கலை. கட்சியே ஆரம்பிக்காதவர்கிட்ட உங்களுடைய அரசியல் பார்வை இப்படித்தானான்னு அந்த நண்பர் கேட்குறாரு. கேட்டுட்டு அது சொல்கிறாரு, நீங்கள் இன்னும் ஒரு இது போட்டுக்கோங்களேன், ஒரு இது குடிச்சு பாருங்களேன் அப்படின்னு இருக்காரு. அப்பா சாமி, விட்டு வெகு வருஷமாச்சியா, நான் வந்து இரநூறு மைல் கடந்து இங்கே நான் வந்து குற்றவாளி இல்லாமல் ஆகிட்டு அப்புறம் மறுபடியும் நான் அங்கே போய் குற்றவாளியாக விரும்பலை, இந்த சனியை நான் விட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே விட்டுட்டார். இப்போ ஒரு நண்பர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, இந்த இந்துத்துவா பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இந்துத்துவா பற்றிலாம் நான் நினைக்கலை, நான் வந்து ஒரு தமிழன், நான் சாமியை கும்பிட்றேன், அதாவது வந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறவன் ஒரு மன திருப்திக்காக கையெடுத்து கும்பிட்றேன், இவ்வளோதான் ஐயா. ஆனால் நான் சாமியை முழு மனதாக நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கிட்ட ஒன்று சொன்னேன். இன்றைக்கி அவன் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, இவன் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ராஜ்கபூர் வந்து ஒரு படம் எடுத்தார், சத்யம் சிவம் சுந்தரம்னு. அந்த படத்தில் ஒரு நடிகை நடிச்சிருந்தாங்க, சூப்பர் நடிகை அவங்க. அந்த நடிகைக்கு மேலாடை, அதாவது உள்ளாடை இல்லாமல், பிரா போடாமல் ஒரு சீனில் ஒரு வெள்ளை ஆடையை மாத்திரம் கொடுத்து அரைகுறையாக இடுப்பில் சுத்த வச்சு, உள்ள எதுவுமே இல்லை, அதாவது பிரா போடல. எப்படிப்பட்ட சீன் எடுக்கிறாருன்னா, சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுற சீனை எடுக்கிறாரு. அந்த ஜீனத்தம்மன்கிற நடிகை தான் நடிக்கிறாங்க. பக்தியுருக பாடுறாங்க. கன்னம், மூக்கு, உதடு எல்லாம் அந்த லிங்கத்தின் மேலே அப்படியே தடவப்படுது. கிட்டத்தட்ட ஒரு ஆலிங்கனம். உங்களுக்கு தெரியும் சிவலிங்கத்தினுடைய தாத்பரியம் உங்களுக்கு தெரியும். லிங்கம் எதற்கு அறிகுறி, எது எதுக்காக அந்த லிங்கத்தை எல்லோருமே வணங்குகிறார்கள் இந்து மதவாதிகளவே நீங்கள் கேட்டு அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க. அதை நான் இங்கே சொல்லி நான் ஆபாசத்தை கொண்டு வரலை.
அப்போதெல்லாம் இந்த இந்து மதவாதிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ராஜ் கபூருடைய நோக்கம் அதில் முழுக்க முழுக்க காமம் இருந்ததே தவிர பக்தி இல்லை. ஆனால் அந்த பாட்டு லதா மங்கேஷ்கர் பாடின பாட்டு இருக்க இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கலாம், அவ்வளவு இனிமையான பாட்டு பாட்டு. அந்த இனிமையான பாட்டுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்குது. அந்த லிங்கத்தை அந்த அளவுக்கு ஒரு அறகுறை ஆடையுடன் சீனத்தம்மனை வந்து தழுவ விட்டவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு ஆள் வந்து முஸ்லீம் ஆள் வந்து கோயிலுக்கு போய் இது உருமா கட்டிக்கிட்டு அவருக்கு இதெல்லாம் இந்த பணிவிடை செய்ய அந்த இந்த மாதிரி ஒரு கோவில் மரியாதை செய்யலாமா அப்படின்னு கேட்டார். அவர் முஸ்லீமாக இருந்தாலும் தமிழர்கள் மத்தியில் நல்ல பேர் கொண்டவர் மனோ, பாடகர் மனோ. அவர் இந்து கோயிலுக்குள்ளே போகிறாரு, இந்து கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்றாரு, நெத்தியில் திருநூறு அடியா. அவருக்கு மரியாதை செய்கிறதுல உங்களுக்கு ஏன் வலிக்குது? இதை நான் அவர்கிட்ட சொன்னேன். சரி, நான் எங்கேயோ வந்துட்டு எங்கேயோ போகிறேன் பார்த்தீங்களா? சரி, அடுத்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா அதை சொல்கிறேன். எஸ் எஸ் ராஜமௌலி உங்களுக்கு தெரியும், பாகுபலி டைரக்டர், பாகுபலியினுடைய பிரமாண்டமான இன்றும் இந்தியாவில் போற்றப்படுகிற ஒரு ஒரு பெரிய டைரக்டர், தயாரிப்பாளர். அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை சொல்லி கொண்டிருப்பவர் அவருடைய நெருங்கிய நண்பர். நான் வந்து முக்கோண காதலில் நான் உழன்று கொண்டிருந்த காலத்தில் இவருடைய ஆதரவுனால இவருடைய அறிவுரையினால் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை இழந்தேன். எல்லாத்தையுமே சொத்து சுகம் எல்லாத்தையுமே இழந்தேன். இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷமாக நான் வந்து சிங்கிள் பேரண்ட், சிங்கிள் ஆளாக தான் வாழ்கிறேன். கல்யாண காட்சியில் சிங்கிள் ஆளாக தான் வாழ்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இந்த எஸ் எஸ் ராஜமௌலி என்னை கெடுத்துட்டார். என் சொத்துக்கள்லாம் நாசமாக போச்சு, வீணாக போச்சு. இப்போ நான் எந்த நிலைமையில் இருக்கேன்னு சொன்னால், நான் த சாக போகிற, தற்கொலை பண்ணிக்கொள்ள போகிற நிலைமையில் இருக்கேன்னு சொல்லி போலீஸுக்கு லெட்டர் எழுதியிருக்கார். இப்போ ராஜமௌலி மீது எப்பேற்பட்ட பழி வந்து சேருது பாருங்க. இதுக்கு இன்னும் ராஜமௌலி வந்து பதில் சொல்லலை. ஆனால் குற்றச்சாட்டு கடுமையான குற்றச்சாட்டு இல்லை, பாதிக்கப்படுபவர் ராஜமௌலி தானே, அதுக்கு பதில் சொன்னோம். ஏன்னா அந்த ஆள் என்ன சொல்கிறான்னா, நான் தற்கொலை பண்ணிக்கொள்கிற அளவுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். நாளைக்கு செத்து போயிட்டான்னா இவன் மேலே கேஸ் வருமா வராதா? ராஜமௌலி மேலே வருமா வராதா? சரி, இப்போ இந்த டைட்டில் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? டைட்டில் பிரச்சனை நம்ம நாட்டிலேயே, நம்ம தமிழ் ப கோலிவுட்டில் வந்து அதிகமாக இருக்கும். படம் ஓடிடும், அதான் மன்னிக்கணும், படம் தயாராகிற போது பேர் வைக்கும் பொழுதெல்லாம் கம்முன்னு இருப்பான், ஒன்றும் சொல்ல மாட்டான். அது சென்சார் ஆகி அது பண்ணிட்டு இது திரைக்கு வரும்போது பாருங்கள், அப்போ தான் இந்த டைட்டிலை நான் இன்னொரு இடத்துல பதிஞ்சு வச்சுருக்கேன், எனக்கு நஷ்ட ஈடு கொடு அப்படின்னு சொல்லி அப்போ தான் ஒருத்தன் வருவான், கோர்ட்டுக்கு போவான், தடை வாங்குவான்.
இந்த கழுத்தை நெரிக்கிற கட்டத்தில் இந்த மாதிரி போனால் தான் ஏதாவது காசு கிடைக்குங்கிறது நம்பிக்கை. அது பளிச்சுட்டு இருக்க அந்த நம்பிக்கை பொய்யாகினதாக இல்லை. எப்படியும் பீராஞ்சி எப்படியாச்சும் காசு பறிச்சிருவாங்க. இதே ஒரு நோய் இப்போ ஆந்திராவுக்கு வந்திருக்கு. குபேரா படம், நம்ம தனுஷ் நடிச்சிருக்க படம், அதில் நாகார்ஜுனாவும் நடிச்சிருக்காரு. அந்த குபேராங்கிற படம் ட முடிஞ்சு, படமெல்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கிற நிலையில் ஒருத்தன், நான் இந்த நிறுவனத்தில் இந்த பேரை குபேராங்கிற பேரை நான் பதிஞ்சு வச்சுருக்கேன், அதே பேரை நீங்களும் இப்போ வச்சு பயன் வச்சு படம் எடுத்து நீ ரிலீஸ் பண்ணுறீங்க, வெளியிடக்கூடாது, ஒன்று காம்பன்சேஷன் கொடு, இல்லை டைட்டிலை மாற்று அப்படின்னு கோர்ட்டுக்கு போகிறான். இந்த கொடுமை எங்கே போய் சொல்லுவீங்க? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? சரி, நாளைக்கு சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.